கோவை மாவட்ட ரெட்டி சமூக நலமுன்னேற்ற சங்கத்தின் பனிரெண்டாவது மகாசபை கூட்டம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உதவி செயலாளர் மாணிக்கவாசகம் ரெட்டி வரவேற்பு உரையாற்றினார். தொடர்ந்து கவிதா மற்றும் குழுவினர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி இனிதே துவங்கியது. நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்க தலைவர் ஜெகநாதன் ரெட்டி தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாகராஜ் ரெட்டி செயலாளர் அறிக்கையை வாசித்தார். பொருளாளர் ஆனந்தராஜ் ரெட்டி வரவு செலவு அறிக்கையை வாசித்தார். இந்நிகழ்வில் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் எம் சி பழனிசாமி ரெட்டி இன மக்களின் ஒற்றுமை, முன்னேற்றம் பற்றியும் மற்றும் சங்க இடத்தில் கட்டிடம் கட்டுவது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய கௌரவ தலைவருமான என் ராமசாமி ரெட்டி சமீபத்தில் தமிழக அரசால் துவக்கி வைக்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்தார். விழாவில் கௌரவ தலைவர்கள் வேலுச்சாமி ரெட்டி, சுப்பையன் ரெட்டி, ஜனார்தனன் ரெட்டி, நாராயணசாமி ரெட்டி, சந்திரன் ரெட்டி மற்றும் பலர் சங்கத்தின் வளர்ச்சிக்காக பல ஆலோசனைகளையும் வாழ்த்துக்களையும் எடுத்துரைத்தனர். உதவி தலைவர்கள் பாலசுப்ரமணியம் ரெட்டி, செல்வராஜ் ரெட்டி, அனந்த சுப்பிரமணியன் ரெட்டி, உதவி செயலாளர்கள் கோகுலகிருஷ்ணன் ரெட்டி, மாணிக்கவாசகம் ரெட்டி, லோகநாதன் ரெட்டி, கௌரவ கணக்காளர் ஜோதிகுமார் ரெட்டி, செய்தி தொடர்பாளர் கோபாலகிருஷ்ணன் ரெட்டி மற்றும் கோவை மாவட்ட வெற்றி சமூக நல முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவின் நிகழ்வுகளை சங்கத்தின் உதவி செயலாளர் என் லோகநாதன் ரெட்டி தொகுத்து வழங்கினார். தமிழக அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் சிறந்த மருத்துவர் விருது பெற்ற கே டி we are மருத்துவமனை நிறுவனர் வே ஜனார்தனன் ரெட்டி இச்சங்கத்தின் சார்பாக சிறப்பாக கௌரவிக்கப்பட்டார். விழாவில் கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஸ்டேட் போர்டு மற்றும் சிபிஎஸ்இ வகுப்புகளில் முதல் மூன்று மதிப்பெண் பெறும் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்குவிப்பு தொகையும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதற்கான பட்டியலை மோகன்ராஜ் ரெட்டி சங்க நிர்வாகிகளின் ஆலோசனையுடன் தயார் செய்திருந்தார். மேலும் எண்பது சதவிகித விழுக்காடுக்கு மேல் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட்டது. மேலும் கல்வி கற்க கட்டணம் செலுத்த இயலாத மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆயுட்கால உறுப்பினர்கள் ஆகாதவர்கள் மகாசபை அன்று ஆயுட்கால உறுப்பினர்களாக சேரவும், சங்கத்திற்கு சொந்தமான இடத்தின் கட்டிடங்கள் கட்டுவதற்கு கட்டிட நிதி வசூல் செய்வது தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியாக சங்கத்தின் உதவி தலைவர் பாலசுப்ரமணியம் நன்றியுரை வழங்க விழா இனிதே நிறைவு பெற்றது. கோயம்புத்தூர் மாவட்ட ரெட்டி சமூக நலமுன்னேற்ற சங்கம் ஆதரவற்ற முதியவர்களுக்கு உதவித்தொகை, ஏழை குழந்தைகளுக்கு முழு கல்வியை உதவித்தொகை வழங்குவது, நடுத்தர வர்க்கத்தினரின் குழந்தைகளுக்கு இலவச கல்வி கட்டணம் வழங்குவது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்குவது மற்றும் கொரோனா காலகட்டத்தில் தமிழக காவலர்களுக்கு பாதுகாப்பு உடைகள் வழங்குவது, பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கியது, கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எட்டரை லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் நேரடியாக சென்று வழங்கியது, மேலும் பல மருத்துவ முகாம் போன்ற பல்வேறு சேவைகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பெயர் ஜெகநாதன். நான் கோயம்புத்தூர் மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் தலைவராக உள்ளேன். இந்த சங்கமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சங்கம் இன்று வந்து பன்னிரெண்டாவது பொது மகாசபை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சங்கம் பதிவு செய்யப்பட்டு பதிமூன்று ஆண்டுகளாக ஆகிவிட்டு ஆகியுள்ளது. சங்கத்தினுடைய நோக்கம் எங்களது ரெட்டி இன மக்களுக்கு எங்களால் இந்த சங்கத்தினால் எந்த அளவுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்ப என்பதற்காக, அதேபோல் படிப்பு வசதி கம்மியாக குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை நன்கொடை வழங்குவது, அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது போன்ற இது பண்ணியுள்ளோம். மேலும் எங்களது சொந்த இடம் விசுவாசபுரத்தில் அறுபத்தி எட்டு சென்ட் உள்ளது. அதில் கல்யாண மண்டபம் கட்டுவதற்காக கட்டிட அனுமதி பெற்று பெற்றுக்கொண்டுள்ளோம். கூடிய விரைவில் அங்கு கட்டிடத்தை கட்ட உள்ளோம். எங்களது சங்கத்திற்காக வேண்டி எங்களது உறுப்பினர்களிடமிருந்து நாங்கள் பணம் வசூல் செய்யப்பட்ட பணத்தை நாங்கள் அரசுக்கு கட்டி இந்த பணியை செய்து கொண்டுள்ளோம்.
என் பேர் எம் சி பழனிசாமி. இந்த ரெட்டி நகர் சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகராக இருக்கிறேன். இந்த சங்கம் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இப்போ சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இது அறுபதாவது வருஷம். அது பெயர் மட்டும் முன்னேற்றம்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மாற்றி இப்போ சங்கம் நடத்திட்டு இருக்கிறோம். மெயின் கோரிக்கை இப்போ எங்கள் முன்னால் இருக்கிறது வந்து சங்கத்துக்கு என்று ஒரு சமுதாய கூடம், கல்யாண மண்டபம் கட்டி அதிலிருந்து வரக்கூடிய வசூலை வச்சுட்டு அதனுடைய இதை வச்சுட்டு ஏழை எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற ஏழை மக்களுக்கும் படிப்பில் மக்களுடைய எல்லா கல்வி, மருத்துவம் இது மாதிரி உதவிகளெல்லாம் செய்யறதை கொண்டு நாங்கள் முடிவு பண்ணி அதனால இன்னைக்கு தீர்மானமாக போட்டிருக்கிறோம். வருஷம் வருஷம் வந்து எங்கள் சமுதாயத்தில் பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இல்லை முதல் மூன்று மதிப்பெண்கள் வாங்குகிற குழந்தைகளை இங்கே வந்து பண உதவி, கேடயம், மற்றபடி சான்றிதழ் கொடுத்து நாங்கள் வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நலிந்தவர்களுக்கும் உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். கொரோனா காலத்தில் நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம். அதோட மெயினாக எங்கள் சமுதாயத்தில் வந்து இந்த பிசி சர்டிஃபிகேட் கிடைக்கிறது இல்லை, ரெண்டு மூணு விதமாக இருக்கிறதுனால அதை வாங்குறதுக்கு வந்து சில வந்து அரசு அதிகாரிகள் எல்லாம் தராமல் இருக்கிறாங்க. ஆனால் அரசு உத்தரவு இருக்குது, அதை தர்றதுக்கும் சில இடங்களில் போராடுறோம். எங்களோட இணைஞ்சு மாநில அளவிலுமே நிர்வாகிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எங்கள் சமுதாயத்தினுடைய ஒரு மெயின் கோரிக்கை. கல்வியை ஊக்குவிக்கிறது எங்களுடைய தலையாய கடமை. அதுக்கடுத்தது கல்யாணம் மண்டபம். இந்த ரெண்டுக்கு வேண்டியதான் இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஓபிசி கிடைக்கிறதுக்கும் எங்களுடைய சட்ட வல்லுநர்களை வச்சுட்டு சென்ட்ரல் மத்திய மாநில அரசுகள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதுக்கு சரியான தகவல் வரல அப்படின்னு சொன்னால் மேற்கொண்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் முடிவு பண்ணியிருக்கிறோம்.